மரியாதைக்குரிய அண்ணாச்சி ராபர்ட் குரூஸ் அவர்கள் இந்திய கூட்டணி வேட்பாளராக இங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றார். நீங்கள் கை சின்னத்தில் வாக்கை தர வேண்டும் என்ற வகையிலே நாங்கள் வாக்கு கேட்க விரும்புகின்றோம்.
நாற்பது தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி அமோக வெற்றி பெறும். அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தேர்தல் பரப்புரை. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி இந்தியா கூட்டணி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ராபர்ட் புரூஸை ஆதரித்து அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பட்டி, பூலாங்குளம், வடமலைப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். ரெட்டியார்பட்டியில் ஆலங்குளம் திமுக ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை தலைமையிலும், பூலாங்குளத்தில் கீழப்பாவூர் திமுக ஒன்றிய செயலாளர் சிவன் பாண்டியன் தலைமையிலும், வடமலைப்பட்டியில் கடையம் திமுக ஒன்றிய செயலாளர் மகேஷ் மாயவன் தலைமையிலும் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. தேர்தல் பரப்புரையில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பேசுகையில், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு அனைவரும் உயர வேண்டும் என்று செயல்பட்டு வருகின்றார். திமுக ஆட்சியில் பெண்கள் இலவசமாக பஸ்ஸில் பயணம் செய்ய வசதி, மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகின்றது. மத்தியில் பாஜக ஆட்சியில் அடக்குமுறை அதிகமாக உள்ளது. வட மாநிலங்களில் பாஜக வீழ்ச்சியடையும் சூழல் உருவாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியின் வெற்றி உறுதியாகிவிட்டது. நாற்பது தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி அமோக வெற்றி பெறும். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸிற்கு கை சின்னத்தில் வாக்களித்து அவரை அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள். இவ்வாறு அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பேசினார். இந்த நிகழ்வில் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன், தொழிலதிபர் ஆர் கே காளிதாசன், ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் ஆலடி எழில்வாணன், ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை, கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர் சிவன் பாண்டியன், கடையம் ஒன்றிய செயலாளர் மகேஷ் மாயவன், ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், கீழப்பாவூர் பேரூராட்சி தலைவர் பி எம் எஸ் ராஜன், காங்கிரஸ் பிரமுகர் வைகுண்டராஜா, பொதுக்குழு உறுப்பினர் சமுத்திரபாண்டி, காங்கிரஸ் மாவட்ட செயலாளர் அலெக்சாண்டர், திமுக இளைஞரணி மணிமாறன் மற்றும் கோமு உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை தென்காசி தெற்கு மாவட்ட திமுகவினர் செய்திருந்தனர்.